பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். கடந்த பதிவில் Abhirami Pattar அருளிய அபிராமி அந்தாதியில் காணந்தம் ஆடரங்கு ஆம் எம்பிரான் முடி கண்ணியதே என்று முடித்திருந்தேன். இந்த பதிவில் முதல் பாடலில் கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன்னிரு திரு பாதாம்புயத்தில் பகலிரவாய் நன்னியது உன்னை நயந்தோர் அபயத்து நான் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே என்று Abhirami Pattar அவர்கள் தனக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பை குறித்து இந்த பாடலிலே பேசுகிறார். ஏழு உலகங்களையும் படைத்தவளே, நான் மனம் உருகுகின்ற தன்மையில் உன் புகழையே நினைந்து உருகுகிறேன். நான் தியானம் செய்வதோ உன் வேதத்தை பற்றியே தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய திருவடிகளையே நான் வழிபட்டு கொண்டே இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பகல் இரவு என்று பாராமல் உன் அடியார் கூட்டத்திலேயே சென்று கலந்து உன்னை துதித்திருக்கிறேன், துதித்து கொண்டே வருகிறேன். இப்படிப்பட்ட புண்ணியம் செய்வதற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக நம்முடைய வாழ்விலும் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு அபரிவிதமான ஒரு நன்மை ஏற்பட்டு விட்டால் அல்லது நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒன்று நன்மை கிடைத்திருக்கும் என்று சொன்னால் நமக்கும் இப்படிப்பட்ட உணர்ச்சி வசம் வருவது இயல்பு. எனக்கு அப்படி அமெரிக்காவில் திருவள்ளுவர் தின விழாவில், சித்திரை திருவிழாவில் பேச வேண்டும் என்று 2 முறை முயற்சித்தேன், கிடைக்கப்பெறவில்லை. மூன்றாவது முறை அந்த முயற்சி கைகூடி வந்தது. அப்பொழுது வள்ளுவர் காட்டும் வாழ்க்கை நெறி என்கின்ற தலைப்பில் பேசுகின்ற பொழுது ஒரு 2 நிமிடம் என்னை அறியாமல் ஒரு வியப்பிலே ஆழ்ந்து விட்டேன். அன்றைய கோவை மாவட்டத்தில் என்றோ ஒரு கிராமத்தில் பிறந்து பிறகு பிழைப்பிற்காக வேறு இடம் தேடிச் சென்று பின்பு பார்வை இழந்து பிறருடைய ஒத்துழைப்பின் காரணமாக நெல்லை மாவட்டத்திலே பாளையங்கோட்டையில் கல்வி கற்று பின்பு தேசிய பஞ்சாலை கழகத்திலே பணியில் சேர்ந்து 33 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்று இதற்கிடையில் திருமணம், குழந்தைகள், அவர்களுடைய படிப்பு, அவருடைய வேலைவாய்ப்பு இப்படியாக நிறைவு பெற்று அவர்கள் மூலமாக அமெரிக்காவில் வந்து இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திலே கடல் கடந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை குறித்து ஏதோ ஒரு சக்தியினால் அருளினால் இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி உணர்ச்சி வயப்பட்டு அந்த கூட்டத்திலே பேசினேன். அப்பொழுது இந்த பாடலைத்தான் எடுத்து கூறினேன்.
உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஒரு நிகழ்வு என்றாவது ஒரு நாள் நடந்திருக்கும், அல்லது இனிமேல் நடக்கக்கூடும்.
சிறப்பு.
அடுத்த பாடலில் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று Abhirami Pattar அவர்கள் குறிப்பிடுகிறார். இதிலே அன்னையை மூத்தவள், காத்தவள், கறந்தவள், இளையவள், மாத்தவள் என்று குறிப்பிட்டு கொண்டே புகழ்கிறார். அன்னையே, புவனம் பதினான்கையும் படைத்தது நீதான். படைத்த காரணத்தினால், ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னில் அவற்றை ஒடுக்கிக் கொண்டாய். பூத்தவளை புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே அவற்றை உன்னிலே நீ ஒடுக்கிக் கொண்டாய். கரை கண்டனுக்கு, கரைக்கண்டன் என்று சொன்னால் சிவபெருமான் ஆலகால விடத்தை உண்ட பொழுது கரை ஏற்பட்டது, அதனை தடுத்தவள் நீதான். மூத்தவளே என்று சொன்னால் ஆதிசக்தி, ஆதி சக்தியிலே இருந்துதான் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரும் தோன்றினார்கள் என்பது வரலாறு. என்றும் இளமை மாறாத திருமாலுக்கு தங்கையே என்று உன்னுடைய திருவடிகளை நான் வணங்குகிறேன் என்று இந்த பாடலிலே முடிக்கிறார். அடுத்த பாடலில் வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர்கள் ஆனவர்கள், சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே, வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே முக்கியமான ஒரு விடயத்தை நம்மை குறித்தும் அவர் பேசுகிறார். அதாவது உன்னை வழிபடுகின்றவர்கள் பிரம்மர்கள், முனிவர்கள், சூத்திரர்கள், அப்படிப்பட்டவர்கள் தேவர்கள் உன்னை வழிபடுகிறார்கள். மனதிலே சிந்திக்கக்கூடியவர்கள் நாரணர், நான்முகன், திருமால் போன்றவர்கள் உன்னை சிந்திக்கிறார்கள். மனதிலே கட்டுப்படுத்துகின்றவரோ சிவபெருமான் உன்னை மனதிலே கட்டுப்படுத்துகிறார். தாயே, இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை சாதாரண பக்தர்கள் உன்னை வந்து தரிசனம் செய்தால் அவர்களுக்கு நீ காட்சி அளித்து கருணை செய்கிறாய். என்னே உன் கருணை, இது வியத்தற்கு உரியதென்று இந்த பாடலின் இறுதியிலே முடிக்கிறார். இப்படிப்பட்ட பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சியை பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிவுகளில் இன்னும் இது போன்ற கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.